இப்போ நம்ம பண்ணக்கூடிய ஆசனாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உத்தித பாத ஆசனா, அதாவது உந்தி உங்களுடைய பாதங்களை மேலே தூக்குகின்ற ஒரு ஆசனாஸ். இது கால்கள் மற்றும் வயிற்று பகுதிகளுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேராக படுத்துக்கோங்க. உங்களுடைய கைகள் வந்து உடம்பு ஒட்டி இருக்கணும், தலைப்பகுதி நேராக இருக்கணும். ஆசனம் செய்கிறப்போ தலைப்பகுதியை வந்து அசைக்கக்கூடாது, ஏன்னா கழுத்து பிடிச்சிக்கும். நேராக வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது வலது காலை மெதுவாக, அதாவது உங்களுடைய பார்வை வந்து உங்களுடைய விரலை தெரியணும், பெருவிரல், காலுடைய விரல், அதுதான் அளவு. இது ஒரு பத்து எண்ணிக்கை. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. அடுத்தது இடது கால், உங்களுடைய பார்வை அந்த விரல் பெருவிரல் நுனியை பார்க்கணும், அதுதான் அளவு. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. இது வந்து டென் டென் கவுண்டிங், போக போக டுவெண்ட்டி டுவெண்ட்டி பண்ணிக்கோங்க. இப்போ அதே இடத்துல கைகளை வச்சுட்டு தலைப்பகுதி நேராக இருக்கணும், கால்கள் சேர்த்து இருக்கணும். இப்போ இரண்டு காலையும் மேலே தூக்குறோம், ஒன் டூ த்ரீ. அதாவது அதே போல் உங்களுடைய பார் பார்வை வந்து அந்த பெருவிரல் தான் இருக்கணும். இது டென் கவுண்டிங். ஃபஸ்ட்டு செய்யறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் அல்லது தேர்ட்டி கவுண்டிங் முடியும் நிற்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உடம்பை தளர்வாக வச்சுட்டு நல்லா மூச்சிழுத்து விடணும். ஒரு அஞ்சு தடவை ஆறு தடவையும் நல்லா மூச்சிழுத்து விடணும். அப்புறம் மெதுவாக எந்திரிச்சு நீங்கள் வஜ்ராசனாவோ இல்லை சமணம் போட்டோ உட்காந்துக்கலாம்.